Back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நான் நலமாக இருக்கேன். நம்ம சாப்பாடு வச்சாச்சு. இப்போது இன்றைக்கி நைட்டில் நான் சப்பாத்தி பண்ணலை, எனக்கு ரொம்ப போர் அடிச்சுது. சாப்பாடை வச்சாச்சு. டன் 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 சிக்கன் கிரேவி. அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தேன். பின்ன அதில் கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டேன். நான் எப்போவுமே சிக்கன் கிரேவி கிரேவி வைக்கும் போது எல்லாம் அரைச்சி தான் ஊற்றுவேன். ரெடிமேட் மசாலா எதுவுமே போட மாட்டேன். சிக்கன் ஒன்று பத்து நிமிஷத்தில் குக் ஆயிரும். உருளைக்கிழங்கு இன்னும் கொஞ்சம் வேக்காடு பாக்கி இருக்குது. உருளைக்கிழங்கு நல்லா குழஞ்சாதான் அந்த வந்து நம்ம சொல்லுவாங்கள்ல சிக்கன் குழம்புக்கு அந்த உருளைக்கிழங்கோட ஜூஸ் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக வரும். இதில் எங்கள் விஸ்கிக்கு சிக்கன் ரைஸ் வச்சுருக்கேன். அவளுக்கு சாப்பாடு போடும்போது சிக்கனும் முட்டையும் உடச்சி ஊற்றி ரைஸில் போட்டு வைப்பேன். அது அவ்வளோ இதுவெல்லாம் லீக் ஆகி அவ்வளோ சிந்திட்டு நம்ம சாப்பாடு வந்துட்டா பார்ப்போமா. பாஸ்மதி ரைஸ் பார்த்திங்களா டக்குன்னு வெந்துடும். வெந்துட்டு வடிச்சிடலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு? நாங்கள் எப்போவுமே சாதம் வடித்து தான் சாப்பிடுவோம். குக்கர் சாப்பாடு மோஸ்ட்லி நாங்கள் இது வரைக்கும் வச்சதில்லை பெருசாக. அது மாதிரி நீங்கள் சாப்பாடு வடிச்சிட்டு தம்மில் போடுற பழக்கம் இருக்கா? நாங்கள் எப்பவும் போடுவோம். லேசாக நீர் எது இருந்தால் வத்திரும், இல்லை சோறு ஒரு மாதிரி நொச நொசன்னு இருக்கும். நாலா பக்கம் ஒட்டி இருக்கிறது இப்படி எடுத்து விட்டுறலாம். இவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே வந்து சோறு சாப்பிட்னா பாஸ்மதி ரைஸ் தான் விரும்புவார். வேறு எந்த ரைஸ் பெருசாக விரும்ப மாட்டார். அதனால் என் வீட்டில் எப்போவுமே பாஸ்மதி ரைஸ் இருக்கும். கொஞ்சம் சேலட்டுக்காக ஒரு வந்து கேரட் எடுத்திருக்கேன். இது இனிப்பு கேரட் நல்லாயிருக்கும். பின்ன பாதி பப்பாய் கட் பண்ணிட்டு பாதி வச்சுருக்கேன். இதே நம்ம சாப்பிட்றது சாப்பிட்லாம். உங்களுக்கு சாப்பிடும் போது வந்து சேலட் வேணும்னு அப்படி சாப்பிடுவீங்களா சொல்லுங்கள். எங்களுக்கு அப்படி நிர்பந்தம்லாம் இல்லை. இது இருந்தால் சாப்பிடுவோம், இல்லைன்னா சும்மா இருந்துருவோம். மும்பையில் நிறைய பேருக்கு சா சோறு சாப்பிடும்போது கண்டிப்பாக சேலட் வேணும்னு ஆசைப்படுவாங்க. தக்காளி, வெள்ளரிக்காய், வெங்காயம்லாம் கட் பண்ணி சாப்பிடுவாங்க. அது மாதிரி சாப்பிட்ட பின்னாடி ஃப்ரூட் சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. என்கிட்ட இருந்தது அதான் எடுத்துட்டேன். தினமும் நாங்கள் சாப்பிட மாட்டோம். நம்ம சாமிக்கு வைக்கிற மாதிரி பெருசாக எதுவும் இல்லை. சாமியை பட்டினியும் போட முடியாதுல்ல. சாப்பாடு வச்சாச்சு. கொஞ்சமாக ஒயிட் சுகர். சாமிக்கு நான் மோஸ்ட்லி கீ ரைஸ் வைப்பேன், கீ சாப்பாடு வைப்பேன். என்னப்பா கீ என்கிட்ட இல்லை. ஒயிட் பிளெயின் ரைஸ், கொஞ்சம் பப்பாயா சாமிக்கு, கொஞ்சமாக கேரட். உங்கள் சாமிக்கு சாப்பாடு வச்சு சாமி அப்பா சாப்பிடுங்க, இருக்கிறத கொடுக்கன்னு தப்பாக நினைக்காதீங்க, சாப்பிடுங்க சாமி. சாமிக்கு கொடுத்தாச்சு. கொஞ்சம் செல்லாக்கு செல்லாவும் தண்ணி ஊற்றி சாப்பிட சொல்லிடலாம். வாங்க அனைவரும் சாப்பிட. எங்கள் விஸ்கி வாக்கிங் போயிட்டு வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டா. நம்ம சிக்கன் குழம்பு ரெடி. நல்லா ஒரு மணமாக இருக்குது உருளைக்கிழங்கு போட்டனால. ஒத்த கையில் கேமரா, ஒத்த கையில் சட்டி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்லாம். நீங்கள் நைட்டில் என்ன சாப்பிட்டீங்க? சப்பாத்தியா ரைஸா? கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஒரு பிளேட்டையும் கொண்டு கொடுத்துடலாம். இது எப்போவுமே குட்டி பிளேட்டில் சாப்பிட மாட்டார். இது மாதிரி பெரிய பிளேட்டில் தான் சாப்பிட்டு ஒரு பழக்கமாயிட்டு பழத்தையும் கொண்டு வச்சுருவோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டு சாப்பாடு இவ்வளோ தான். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லுங்கள். எங்கள் ரிஸ்கி அம்மாவுக்கு பசி வந்துட்டு சாப்பாடு ஆற வைக்கணும். நான் எப்போவுமே இப்படி ஒரு கவரை தொங்க போடுவேன். இந்த டஸ்ட்டை எடுத்துமே உள்ளே போட்டுருவேன். உடனே உள்ளே கப் குப்பை உடனே உடனே அகட்டிடுவேன். குப்பை ஒரு குப்பையும் சேர விட மாட்டேன். சூப்பராக க்ளீன் ஆகிட்டு இதை வச்சு ஒரு இழுப்பு முடிஞ்சு போகுது. நீட்டாகிட்டு பார்த்தீங்களா?
எனக்கு நேற்று வச்ச சாம்பாரில் கொஞ்சம் மிச்சம் இருந்து ஃப்ரீசரில் இருந்தது, அதை தூக்கி போனபோது சூடு பண்ணிடலாம். மைக்ரோவில் வச்சா டக்குன்னு சூடாயிரும். அதுக்கு ஒரு சட்டியை பார்க்கவும் பெட்டியை பார்க்கவும் சூடாக்கணும். முப்பது செகண்ட் தான் வைக்கிறேன். முப்பது செகண்ட் நல்லா ஹீட் ஆயிரும். இது நமக்கு கரண்ட் பில் நிறையா தான் வருது, இருந்தாலும் சில நேரத்தை வேலை வந்து குயிக்காகுது. சாம்பார் இப்போ நம்ம சாம்பார் சூடாயிட்டு பார்த்தீங்களா, முப்பது செகண்டில் நல்லா கை பொக்கிற அளவு சூடாயிட்டு. ஆவி பறக்கிற சாம்பார் சூடாயிட்டு. இப்போ முதல்ல எங்கள் விஸ்கிக்கு சாப்பாடு ஆரம்பிச்சிடலாம். புள்ள பாவம் பசியாக இருக்கா, விசில் எடுத்துருவோம். விஸ்கி சாப்பாடுல வெறும் முட்டையும் சிக்கனும் மட்டும்தான் போடுவோம். உப்பு, மசாலா, மஞ்சள் எதுவுமே போட மாட்டேன். வெறும் முட்டை, சிக்கன் அவ்வளோதான். ஆடுறதுக்கு ரொம்ப நேரம் போல. அவ்வளோ பசியில் வேறு இருக்கா, வெயிட்டிங்கில் வேறு இருக்கா, பாவமாக இருக்குது பார்க்க. எங்கள் விஸ்கிக்கு நாங்கள் எப்போவுமே ஹோல்சேலில் மொத்தமாக ரெண்டு கிலோ மூணு கிலோ சிக்கன் வாங்கிடுவோம். ஒரு வாரத்துக்கு ஓடும். சிக்கன் இல்லைன்னா தயிர் சாப்பாடு கூட கொடுப்பேன். ஆனால் சிக்கன் கூட நம்ம தயிர் கலந்து கொடுக்கும் போது அவள் வந்து பாடி எல்லாம் ரேஷஸ் ஆயிடுது. அதனால அதுக்கு நாங்கள் வெறும் சிக்கன் ரைஸ் தான் கொடுக்குறோம். சாப்பாடு ரொம்ப கட்டியாயிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சோன்னா இட்லி மாதிரி ஆயிரும். இந்த சாப்பாடு நல்லா ஆறுன பிறகு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நாளை காலையிலைக்கு மத்தியானத்துக்கு கொடுப்பேன். ஏன்னா காலையிலே அவள் சாப்பாடு எங்கள் சாப்பாடு எல்லாம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப டைம் எடுக்கும். சப்பாத்தி பண்ணி, பாஜி பண்ணி, தோசையை பண்ணி, சட்னியை பண்ணி. அதனால் வந்து அவளுக்கு மட்டும் நான் தினம் நைட்லேயே சாப்பாடு பண்ணிடுவேன். இது முட்டை. எங்கள் விஸ்கிக்கு சிக்கனோட முட்டை ரொம்ப பிடிக்கும். மூடி வச்சிருவேன். நான் விஸ்கி சாப்பாடு வந்து ஃபேன் போட்டு இங்கே வச்சுட்டேன். கொண்டு ஹாலில் கொண்டு வச்சா ரொம்ப சூடாக இருக்கா, அவள் பாவம் சொல்லு அடிச்சுக்கிட்டு இருப்பாள். ஒரு பத்து நிமிஷம் அந்த கதவை மூடிலாம் நல்லா ஆறிடும். பாருங்க, சொன்னோட வந்துட்டா பார்த்தீங்களா, நான் பயங்கர பசியில் இருக்கா ஃபுல்லாக பாவம். நான் எப்போவுமே டைரெக்டாக அந்த துணி வச்சு துடைக்க மாட்டேன். இந்த மாதிரி டிஷ்யூ வச்சு இதை ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எனக்கு அப்புறம் நைட்டு சும்மா துணி அலசி போடுவேன். இப்படி இது முட்டை சிக்கன் இதெல்லாம் ஸ்மெல் அடிக்கும். நீங்கள் இப்படி என்ன மாதிரி ஐடியா பண்ணுவீங்களா? பாருங்க, ஆல்மோஸ்ட் இந்த கீழே சின்னதாக விழுந்துட்டு எல்லாம் சாரி க்ளீன் ஆகிட்டு இப்போ நம்ம கேஸ் சூப்பராக சுத்தமாயிட்டு. இப்போ இந்த துணியை வெறும் சும்மா சாதா தண்ணியில் அலசினாலும் போதும். பெண்களுக்கு வாழ்க்கையில் பாதி வாழ்க்கை வந்து கிச்சன்லேயே முடிஞ்சிருது. ஃபெஸ்டிவல்னால் நிறைய சமையல் பண்ணணும். சமையல் பண்ணிக்கிட்டு ஹஸ்பண்டுக்கு பிடிச்சது பண்ணணும், பிள்ளைங்களுக்கு பிடிச்சது பண்ணணும். இந்த ரெண்டு டிஃபனை கழுவுனா நம்மளும் சாப்பிட்றலாம். எனக்கு சாப்பிட்ட பின்ன எந்த வேலையும் செய்ய தோணாது. நான் சாப்பிட்ற முன்னாடி கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் முடிச்சிருவேன். டிஃபனையும் கழுவியாச்சு. நான் இங்கே ஸ்பூன் வகைலாம் இங்கே வைப்பேன். நம்ம சாப்பாடு குழம்பு கரண்டி சாப்பாடு கரண்டி இங்கே மாட்டி வைப்பேன். ஃபஸ்ட்டு எல்லா பாத்திரமும் தேய்ச்சி தான் சமையல் பண்ண ஆரம்பித்தேன். சமையல் பண்ணணுன்னு இந்த இடத்த தினம் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை க்ளீன் பண்ணுவேன். நமக்கு இந்த சல்லடை இருக்கனால ஒரு தூசி கூட உள்ளே போகாது.
எப்போவுமே நைட்டில் படுக்கிற மாதிரி கிச்சன் இப்படி நீட்டாக்கிட்டு படுப்பேன். எங்கள் விஸ்கி சாப்பாடு இன்னும் ஆறலை. அவள் வேறு பாவம் தவிச்சிக்கிட்டு இருக்கா. பின்னாடி பின்னாடி சுற்றுறா பாருங்க. கொஞ்சம் ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடில் கொஞ்சம் கூட காரம் உப்பு இனிப்பு சேர்ந்துன்னா அவ்வளோதான். ஒரு தடவை நான் தெரியாமல் வெண்ணிலா ஐஸ்கிரீம் கிடைக்கலன்னு ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன் தெரியாமல். ரெண்டு தடவை இப்படி கொடுத்தாலும் உடம்புல இருக்க முடியெல்லாம் கொட்டி உடம்பு ஃபுல்லாக புண்ணு புண்ணாக ஆகிட்டு ஒரு நாலஞ்சாயிரரூபா செலவாயிட்டு. அன்னையிலேருந்து எனக்கு ரொம்ப பயம், என் சாப்பாடில் ஒரு துள்ளி இனிப்போ காரமோ எதுவுமே வந்துடக்கூடாது. நான் சாப்பாடை ரெண்டாக பிரிச்சுட்டேன். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் ஆறுன்னு. விஸ்கி சாப்பாடு ஆறிட்டு ஆஜா ஆஜா. ஆனால் இவள்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எதில் பாத்திரத்தில் நாங்கள் சாப்பாடு வைக்கலன்னு வாய் வைக்க மாட்டா, கொடுத்தா தான் சாப்பிடுவா. என்கிட்ட சில பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வரீங்க, எத்தனை மணிக்கு சமையல் பண்ணுறீங்கன்னு. எனக்கு இவ்வளோ போதும், வேணும்னா அப்புறம் எடுத்துக்கலாம். இங்கே நான் கேரட், நேற்று நம்ம வீட்டிலே செஞ்ச முறுக்கு. இப்படி முறுக்கு எது இருந்தால் ஒன்றுமே இல்லைன்னா சோறு கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு முறுக்கு பிடிக்குமா? சோறு கூட தொட்டு சாப்பிட்ருக்கீங்களா சொல்லுங்கள். இவருக்கு இந்த மாதிரி நல்ல பொருள்லாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கசக்கும், சொன்னோன்னே சாப்பிட்றாரு. சாம்பார் எனக்கு இது எல்லாருக்கும் தெரியும். நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பிடி சோறு எடுத்து நம்ம இறந்தவங்கள நினச்சி இப்படி வச்சிருவேன். இது பல வருஷமாக எங்கள் அம்மா ஃபாலோ பண்ணியிருந்தா இப்போ நான் ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு இந்த பழக்கம் இருக்கா? வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி பதினொன்று முக்கால், கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்றேன். இல்லைன்னா பன்னெண்டு மணி தான் ஆகும். இன்னைக்கு கொஞ்சம் டக்குன்னு சமையல் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்காக தான். நீங்கள் நிறைய தடவை நிறைய டைம் கேட்டீங்க, நைட் வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்கன்னு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி தான் சாப்பாடு. நீங்கள் என்ன சாப்பிட்டுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். இப்படி சிக்கன்லாம் இருந்தால் ஐயா இருக்குது, நம்ம தலைவருக்கு சத்தம் வராது, நல்லா சாப்பிடுவார். வேறு எதுவும் வச்சுட்டேன்னா சண்டைக்கு நிற்பார்.